نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله العليم. قال رسول الله صلى الله عليه وسلم: مثل الذي يذكر ربه والذي لا يذكر ربه مثل الحي والميت، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, நம்முடைய பெரம்பலூர் மதீனா பள்ளியினுடைய நிர்வாகத்தின் சார்பாக நம்முடைய மாவட்டத்திற்கு மிக மிக அத்தியாவசியமான ஒரு நிகழ்வு திக்ர் மஜ்லிஸ் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்வு அடிக்கடி நடப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர் அனைவர்களுக்கும் அல்லாஹு ஜல்லு ஷானுஹு தாலா தன்னுடைய நெருக்கத்தையும் தன்னுடைய சந்திப்பையும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லு ஷானஹு தாலா ஒரு மனிதன் வெற்றி அடைவதற்கு சொல்லக்கூடிய விஷயம் திக்ராக இருக்கிறது. வதுகுருல்லாஹ கசீரல் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்பதாகும். அதனால்தான் குர்ஆனில் பார்த்தோம் என்றால், ஃபசுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன வலஹுல் ஹம்து ஃபிஸ் சமாவாதி வல் அர்லி வ அஷிய்யம் வ ஹீன துல்ஹிரூன். காலையிலேயும் மாலையிலேயும் இரவு நேரத்திலேயும் மதிய நேரத்திலேயும் எல்லா நேரங்களிலேயும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்கள், அல்லாஹ்வை புகழுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். ஐந்து நேர தொழுகைகளை பற்றி அல்லாஹ் இதில் சொல்கிறான். தொழுகையே திக்ரு தான். அதில் நீங்கள் காலை மாலை பிரத்யேகமான முறையில் சுபஹான் அல்லாஹ் ஹீன தும்சூன் ஹீன துஸ்பீன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். இப்படி அல்லாஹ் ஜல்லுஷானு தாலா அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் மூலமாகத்தான் உங்களுக்கு இந்த துன்யாவிலும் வெற்றி இருக்கிறது, மௌத்துக்கு பிறகு உண்டான அந்த நீண்ட நெடிய வாழ்க்கையிலும் வெற்றி இருக்கிறது என்பதை குர்ஆன் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அதனால்தான் சஹாபா பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமாக சொல்லித்தரக்கூடிய அந்த காலை மாலை தஸ்பியாத்துகளை தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து வரக்கூடியவர்களாக இருந்தார்கள். உதாரணமாக சில நிகழ்ச்சிகளை எடுத்து பார்த்தோம் என்றால், அபான் இப்னு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். மாமின் ஆப்தின் யகூலு ஃபி சபாஹி குல்ல யௌமின் வ மசாயி குல்ல லைலத்தின் பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வ ஹுவ ஸமீஉல் அலீம் லம் யதுர்ரு ஷைஅன்.
எந்த ஒரு அடியான் காலை பொழுதிலேயும் இரவு நேரத்திலேயும் பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்ற கலிமாவை 3 முறை சொல்லுவாரோ அவருக்கு எந்த படைப்பின் மூலமும் அவருக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஹதீஸ் அறிவிக்கின்றார். இதை தங்களுடைய மாணவர்களுக்கு எடுத்து சொன்னார். அவங்களோட மாணவர்களும் இதை ஓதி வந்தார்கள். அதனால தான் இன்றைக்கி மதரசாக்களை பார்த்தோம் என்று சொன்னால் காலையிலே மாலையிலே இந்த திக்ர் ஓதுவாங்க எல்லாரும். காலையில் யாசின் சரி ஓதுன பிறகும் மாலையில் வாக்கியா ஓதுன பிறகும் இது ஓதக்கூடிய பழக்கம் இருக்கு. இப்போ இந்த ஹதீஸை அறிவித்த அபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் வாத நோய் ஏற்பட்டுச்சு. இப்போ மாணவர்கள்லாம் கேட்டாங்க, என்னங்க இந்த தஸ்பீயை ஓதுனாக்கா இந்த திக்ரு செஞ்சாக்கா எந்த நோயும் வராது, எந்த இடையூறும் வராது சொன்னீங்களே, உங்களுக்கு வாத நோய் வந்துருச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயம் சத்தியமானது, உண்மையானது, அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. எனக்கு வாத நோய் வந்தது எதன் அடிப்படையில் சொன்னால், அந்த நோய் ஏற்பட்ட அன்னைக்கு நான் அந்த துவாவை ஓத மறந்துட்டேன், அதனால தான் எனக்கு வந்துச்சுன்னாங்க. அப்போ எப்போ நம்முடைய வாழ்க்கையில் திக்ரு இல்லாமல் போகுமோ அப்பொழுதுதான் நோய் வருவதற்கு காரணம். அப்பொழுதுதான் பிற படைப்புகள் மூலம் நமக்கு வரக்கூடிய இன்னல்கள் இடையூறுகள் எல்லாம். அதனால கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை எழுந்தது முதல் இரவு படுக்கின்ற வரை முழு வாழ்க்கையும் அந்த மனிதனுக்கு திக்ராக இருக்கணும் தானே மஸ்னூனுடைய துவாக்கள் சொல்லி சுன்னத்தான துவாக்கள் அவங்க சொல்லி தந்திருக்கிறாங்க. அப்போ அந்த துவாக்களை ஒரு மனுஷனத்தோட வாழ்க்கையில் ஓதி வந்தாலே எல்லா விதமான இடையூறுகள் இருந்தும் நோய் நொடி பலா முசீபத்திலிருந்து அல்லாஹ் அவர்கள் பாதுகாப்பு தரக்கூடிய இருக்கின்றான். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அனஸ் ரலியல்லாஹு தஆலா நிகழ்ச்சி ஒரு பெரிய நிகழ்ச்சி இது. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் எல்லாரையும் கொலை செய்யக்கூடாது இருந்தார், பல சஹாபாக்களை, பல தாபியன்களை, இறை நேசர்கள் எல்லாம். அப்போ அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்கும் அவர் ஆசைப்பட்டு கொண்டிருந்தான். காரணம் என்ன? அவன் செய்யக்கூடிய அநீதங்களை அட்டூழியங்களை தட்டி கேட்கக்கூடியதாக இருந்தார்கள். அப்போ ஒரு நாள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா கூப்பிட்டு வந்தாங்க. அந்த கூப்பிட்டு வந்து நிறுத்தப்பட்ட அந்த மஜ்லிஸிலேயே ஹஜ்ஜாஜை கண்டித்தார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், நீ அல்லாஹ்வின் நேசர்களை இழிவுபடுத்துகிறீர், அல்லாஹ்வின் நேசர்களிடத்தில் நீ விரோதம் கொள்கிறீர், ஆனால் அல்லாஹ்வுடைய விரோதிகளிடத்தில் நட்பு பாராட்டுகிறீர், அவர்களை கண்ணியப்படுத்துகிறீர், இது சரியான விஷயம் கிடையாது, இதனால் அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்படும் என்று ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபை அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்டித்தார்கள். சரி சரி, உன் பேச்சை நிப்பாட்டு, உன்னை எதற்காக நான் கூப்பிட்டு வந்தேன் தெரியுமா, உன்னை கொலை செய்வதற்காண்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ஜாஜ் சொன்ன அந்த நேரத்தில்.
அப்போ சொன்னாங்க, என்னை உன்னால் எதுவும் செய்ய முடியாது. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஒரு துவாவை என்னுடைய வாழ்நாட்களில் தினந்தோறும் ஓதி வருகின்றேன். அந்த துவாவை ஓதக்கூடியவருக்கு எந்த படைப்பின் மூலம் அவருக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று சொல்லியிருக்கிறாங்க. அதை இன்றைய பொழுதும் நான் ஓதியிருக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய துவா இருக்கிறது. அந்த துவாக்களில் இந்த துவாவும் இருக்கிறது. பிஸ்மில்லாஹ் இல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி. அதில் 4 தடவை குல்ஹுல்லா ஓதக்கூடிய அந்த சூறாக்கள் வரும். கண்ணியமானவர்களே, இப்படி சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எல்லாருடைய தீங்குகளிலிருந்தும் பாதுகாப்பு பெறுவதற்கு அடிப்படையாக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கொண்ட ஆயுதம் என்னவென்று சொன்னால் திக்கராக இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் காலையிலேயும் மாலையிலேயும் நாம் திக்ரு செய்யக்கூடிய வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பிட்ட சில திக்ருகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அப்புறம் சவுதியில் கிராண்ட் முஃப்தி இருந்தாங்க, ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்களை அந்த நாட்டு மன்னர்கள்லாம் வந்து சந்திப்பாங்க. அவர்கள்ட்ட ஆலோசனை செய்து தான் பல காரியங்கள் செய்தார்கள். இப்போ உள்ள மன்னர் அப்படி கிடையாது. இது வந்து முன்னால் இருந்த மன்னர்களுடைய விஷயம். அப்போ அவர் தன்னுடைய வாழ்க்கையில் காலையிலையும் மாலையிலையும் 1 மணி நேரம் திக்கிற்காக ஒதுக்குவாங்க. அந்த 1 மணி நேரத்தில் யார் வந்தாலும் சந்திக்கிற நேரம் தரமாட்டாங்க. அப்போ ஒரு நாள் அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஏன் நீங்கள் இவ்வாறு செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னாங்க, இன்று முஸ்லிம்களுக்கு எல்லாவித நெருக்கடிகளும் துன்பங்களும் நாலாபுரத்திலும் உண்டாகிறது. இந்த நெருக்கடியிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் பிற படைப்பின் மூலம் உண்டாகக்கூடிய இடையூறிலிருந்து பாதுகாப்பதற்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு ஆயுதம் இருக்கும் என்று சொன்னால் திக்ரு தான் இருக்கிறது. எனவே அதை நான் செய்து வருகிறேன் என்று அவங்க பதில் சொன்னாங்க. இப்போ பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில் இன்று நாம் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் பிற படைப்புகள் மூலம் நாம் எதிர்கொள்கிறோமோ அதெல்லாம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் திக்ரு நம்மளிடத்த இல்லாமல் இருக்கிறதா காரணம். அப்போ அல்லாஹ்வுடைய திக்ரு நினைவு கூறுதல் அது நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் எந்த படைப்பின் மூலம் நமக்கு எந்த விதமான தீங்குகளும் ஏற்படாது. அப்போ அந்த மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. நம்மளோட வாழ்க்கையில் என்ன செய்யணுங்க, காலையிலையும் மாலையிலையும் இடைப்பட்ட நேரங்களிலேயும் எல்லா நிலைகளிலையும் அல்லாஹ்வுடைய நினைவோடு நம்முடைய வாழ்க்கை கழியணும். இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாணவர்கள் சொல்வார்கள், ஒரு சந்தர்ப்பத்தில் இப்னு தைமியா அவர்கள் சுபு தொழுதுட்டு திக்ரில் உட்கார்ந்தாங்களாம். 11 மணி ஆயிடுச்சு. அப்போ தான் திக்ரிலிருந்து வெளியே வந்தாங்க. அப்போ அவங்க வந்தவொடனே சொன்னாங்களே, என்னுடைய காலை உணவு பூர்த்தி ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு யாரும் நாஷ்டா ஏற்பாடு செய்யாதீர்கள். அப்போ கேட்டாங்களா, என்ன ஹசரத் காலை உணவு பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொன்னேன், இவ்வளோ நேரம் திக்ரில் தான் இருந்தீங்க அப்படின்னு சொன்னார். நான் செய்த திக்ரின் மூலமாக என்னுடைய வயிறு நிரம்பி விட்டது, என்னுடைய ரூஹு பலம் பெற்று விட்டது. ஒரு மனிதனுடைய ரூஹ் பலம் பெற்று விட்டது என்று சொன்னால் அவனுடைய உடல் பலம் பெற்றுவிடும். அதனால் எனக்கு நாஷ்டா தேவையில்லை என்பதாக சொன்னார்.
நம்முடைய தேவபந்துடைய பாணி காசிம் நானூத்தவி ரஹ்மத்துல்லாஹி அவங்க காலத்தில் ஒரு ஆரிய மடாதிபதி தயானந்த சுவாமி ஒருத்தன் இருந்தார். அவர் அடிக்கடி ஏதாவது விவாதம் செஞ்சு கொண்டே இருப்பார். அடிக்கடி ஏதாவது இந்து மதம் தான் சிறந்தது, உங்களுடைய இஸ்லாமிய மதம் சிறந்ததல்ல அப்படிங்கிற அடிப்படையில் ஏதேனும் விவாதம் செஞ்சுட்டே இருப்பாராம். ஆனால் விவாதத்தில் தோற்று கொண்டே இருப்பார். காசிம் நானூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி வெற்றி பெற்று கொண்டே இருந்தாங்க. தன்னுடைய இயலாமையின் காரணமாக ஒரு நாள் இப்படி அவர் அறிவிப்பு செஞ்சாராம், காசிம் நானூத்தவிய என்னிடத்துல சாப்பிடுவதற்கு போட்டி போட வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களாம். சாப்பிட போட்டி வச்சுக்கலாம் வர சொல்லுங்க அப்படின்னாங்களாம். அப்போ இந்த செய்தி அவன்கிட்ட சொன்ன பொழுது காசிம் நானூத்தி ரஹமத்துல்லா சொன்னாங்களா, சாப்பிடுவதற்குண்டான போட்டி வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு யானையோடு வைத்துக்கொள்ள சொல்லுங்க, சாப்பிடாமல் இருப்பதற்குண்டான போட்டியில் வேணால் நான் கலந்து கொள்றேன், அதுக்கு அவர் தயாரான்னு கேளுங்கன்னு சொன்னாங்களாம். சாப்பிடாமல் இருப்பதற்குண்டான போட்டிகள்லாம் கலந்து கொள்வதற்கு தயாரான்னு கேளுங்க அப்படின்னு சொன்னார். எத்தனை மாதம்? 6 மாதம் சாப்பிடாமல் இருக்கணும், அந்த போட்டி கலந்து கொள்ள தயாரான்னு கேளுங்கன்றாங்க. இந்த செய்தி சொன்னோடனே நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேங்கன்னு சொல்லி போயிட்டார். அப்போ அவங்க மாணவர்கள் கேட்டாங்க, ஹசரத் எப்படிங்க 6 மாத காலம் நீங்கள் சாப்பிடாமல் இருக்க முடியும், இந்த போட்டிக்கு எப்படி நீங்கள் ஒத்துக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ சொன்னாங்களா காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான் திக்ரு செய்து வருகின்றேன், அந்த திக்ரின் மூலமாக என்னுடைய உணவின் தேவைகள் பூர்த்தி ஆகிறது, 6 மாதம் என்ன 6 வருஷம் கூட என்னால் சாப்பிடாமல் இருக்கும்னு சொன்னாங்களாம். திக்ரின் மூலமாக உடல் பலம் பெறுகிறது, உள்ளம் பலம் பெறுகிறது அப்படின்னு காசிம் நானூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்களாம். அதனால் கண்ணியமானவர்களே, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட காலத்தில் சோம விசால நபி ஸல்லல்லாஹு வச்சாங்க. அதே போல் அப்துல்லா ஜுபைர், உமர் அல்லா தஆலா இந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க. அது மாதிரி யார் அல்லாஹ்வோட நெருக்கம் ஏற்படுகிறதோ அந்த அளவிற்கு அல்லாஹுடைய உதவி அந்த மனுஷனுக்கு இருக்குது, அல்லாஹ்வினுடைய அந்த பலம் இருக்கிறது அந்த மனுஷனுக்கு ஏற்படக்கூடாது. இது ஆத்மார்த்த பலம், இது திக்ரின் மூலமாக தான் நமக்கு உண்டாகும். அப்போ அதற்காக வேண்டி நாம் நம்முடைய மனதை லயிக்கணும், நேரத்தை ஒதுக்கணும். அதுக்கு தான் நமக்கு சொல்லுவாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, நீங்கள் என்ன செய்யுங்க, காலையில் மாலையில் திக்ருக்காக வேண்டி உட்காருங்க, அதில் நீங்கள் ஒரு ஷேகோட தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், அவர்கள் சொல்லித்தரக்கூடிய அந்த கலிமாக்களை உங்களுடைய வாழ்க்கையில் கிபிலாவை முன்னோக்கி ஒதுவோடு இருந்து நீங்கள் மன ஊர்மையோடு அதை சொல்ல ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்லு ஷானஹு தஆலா எப்படிப்பட்ட அந்தஸ்தை தருவா அப்படின்னு சொன்னால், சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பல்கைஸ் ராணி வரும்பொழுது அவங்க வர்றதற்கு 5 நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளார அவங்களுடைய சிம்மாசனத்தை இங்கே கொண்டு வரணும், அவங்கள அதிசய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்மாசனத்தை அங்கிருந்து கொண்டு வருவதற்கு யார் தயார் அப்படின்னு சொன்ன பொழுது இஃப்ரீத்து மினல் ஜின்னு, அந்த ஜின்னு சொன்னிச்சு, நான் 5 மணி நேரத்தில் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னிச்சு. அப்போ சொன்னாங்க சுலைமான் அந்த அம்மா 5 நிமிஷம் இங்கே வந்துடும், அதுக்குள்ளார இங்கே வரும்னு சொல்லும் பொழுது ஹாதா என்ன இருங்க, அதில் ஒரு இல்மு கொடுக்கப்பட்டவர் இருந்தார். அவர் சொன்னார், நீ கண்ணை மூடி கண்ணை திறக்கல் கொண்டு வந்துருந்தாங்க. அப்போ அதே மேலே கொண்டு வந்து வச்சாங்க. இது எப்படி கிடைச்சது? ஹாதா மின் ஃபதுலு ரப்பின்னு சொன்னாங்க. அப்போ அந்த மனிதர் அந்த கன்சர்வேட்டிவ் நேரத்துக்குள்ள அந்த 4000 கிலோமீட்டர் அப்பால் இருக்கக்கூடிய அந்த சிம்மாசனத்தை இங்கே கொண்டு வந்து சேர்த்தா எதன் மூலம் சொன்னால் அல்லாஹ் அப்படிங்கிற திக்ருமம். அவர் தினந்தோறும் அல்லாஹ் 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 என்ன செஞ்சிருந்தாங்க, திக்ரு செஞ்சு கொண்டு. அதனால் அல்லான்னு சொன்னா அல்லாஹ் கொண்டு வந்து வச்சுட்டான். இப்போ அந்த மாதிரி கண்ணியமானவர்கள் நம்முடைய வாழ்க்கையிலையும் அல்லாவை நாம் நினைக்கக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ் நம் முன்னால் வந்து நிற்கணும்னு சொன்னால் அல்லாவுக்குன்னு நேரம் கொடுக்கணும். இன்றைக்கி நாம் காலையில் டீ குடிக்க நேரம் கொடுக்குறோம், தன்னுடைய சுயத்தேவை பூர்த்தி செய்ய நேரம் கொடுக்குறோம், தொழிலுக்கு நேரம் கொடுக்குறோம். அதே போல் எதற்கும் நேரம் கொடுக்கணும், அல்லாஹ்வை திக்ரு செய்வதற்கும் நேரம் கொடுக்கிற அந்த சமயத்தில் தான் அல்லாஹ் ஜல்லுஷானு தாலா அந்த மாதிரி ஒரு ஆத்மீயத்தை அந்த சக்தியை அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய இருக்கின்றான். அதனால தான் நமக்கு சொல்லுவாங்க, இன்னைக்கு நீங்கள் ஒரு அதிகாரி சந்திக்க போகிறீர்கள் அல்லது உங்கள் வீடை தேடி ஒரு அதிகாரி வருகிறான். இப்போ இன்றைக்கி நாமெல்லாம் வந்து ஒரு இக்கட்டான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரையிலும் அந்த வாக்காளர் சரிபார்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு NPR NRC அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்காக இன்றைய கவர்மெண்ட் இருக்கிறது, அதை அமல்படுத்துவதற்காக துடித்து கொண்டிருக்கிறார்கள். அதில் இஸ்லாமியர்கள் எப்படியாவது இந்த மண்ணிலிருந்து அகற்றணும், அவங்க வாக்குரிமையை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நாம் நம்முடைய ஆவணங்களை சரியான முறையில் சமர்ப்பிப்பதோடு என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். யா அல்லாஹ், அவருடைய உள்ளத்திலே உன்னை, இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம், அவர்களுடைய உள்ளங்களிலே உன்னை நிலைநிறுத்துவாயாக, நஊது பிக்க மின் ஷுரூரிஹிம், அவருடைய தீமைகளிலிருந்து உங்களிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொருள். அப்போ அந்த துவாவை யார் ஓதுகிறாரோ எப்படிப்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி இந்த மனுஷனை இரக்கம் காட்டுவார்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் கண்ணியமானவர்களே, இப்படி இந்த எல்லா விஷயத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகானதொரு திக்ருகளை வழிமுறைகள் நமக்கு சொல்லி தந்துட்டு போயிருக்கிறாங்க. எனவே இந்த மஜ்லிஸ் கூட்டப்பட்டது நோக்கம் என்னவென்று சொன்னால், இங்கே வந்து நமக்கு ஷேக் ஹைதர் அலி ஹசரத் அவங்க அந்த அருமையான ஒரு அந்த திக்ருடைய அவசியத்தை பற்றி பேசிட்டு அந்த திக்ரு நடத்தி கொடுத்து இது மாதிரி உங்களோட வாழ்க்கையில் செய்யுங்கன்னு சொல்லிட்டு போகும் பொழுது இது நம்மளோட வாழ்க்கையில் நிரந்தரமாக அமல் செஞ்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த மஜ்லிஸ் கூட்டப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ஜல்லு ஷானஹு தாலா இதன் மூலம் நமக்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தாலா எல்லா நலவுகளையும் வெற்றிகளையும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.